viruchigam, இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய விடுதலை கிடைச்சாச்சு. விடுதலை அப்படின்னா நீங்க எவருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. ஆனா உங்களுடைய மனதை இந்த உலகில் கட்டி போடாதவர்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சொந்த பந்தங்கள் முதல் உற்றார் உறவினர்கள் வரைக்குமே அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு என்ன விருப்பமோ அதற்கு ஏற்றார்வாறே உங்களை ஆட்டி வைத்திருப்பார்கள் இது நாள் வரைக்குமே. இனி அந்த நிலை தொடரப்போவதில்லை. viruchigam மிகப்பெரிய அளவில் சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் அதீத பலத்தை உங்களுக்கு தரப்போகிறது. ராகுவை போல் கெடுப்பார் இல்லை, கேதுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு இருக்கும் பொழுது அந்த கேதுவால் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனியும் எந்த ஒரு தருணத்திலையுமே நடக்காது. நம்பிக்கையோட இருங்க. குருவின் சாதகமான பார்வை உங்களுக்கு அமோகமாக இருக்குது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே வெற்றியை மட்டுமே தான் இனி காண்பீர்கள். இது நாள் வரைக்குமே தொட்டது அத்தனையுமே தோல்வியில்தான் முடிந்தது. அதாவது விருச்சிகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் நீங்க எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே தோல்விதான். பிறந்ததுல இருந்து இது நாள் வரைக்குமே உங்களுக்கென்று எந்த ஒரு விருப்பத்தையுமே மனதில் சுமக்காம மற்றவர்களுடைய விருப்பத்திற்காகவே உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தவர்கள். அப்பேற்பட்ட ஒரு தியாகிக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கை பொக்கிஷமாக மாறப்போகுது. உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நகரக்கூடிய காலமும் நேரமும் பிறந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேலும் எந்த தருணத்திலையுமே தயவு செய்து காலத்தை வீணடிக்காம இருங்க. ஏன்னா கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு உங்களைப் போல சம்பாதித்தவர்கள் எவருமே இல்லை. ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால உங்களுக்கு பின்னால் பிறந்தவர்கள் இன்னமும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சரியான வேலை இல்லாம குடும்பத்தில் மிகப்பெரிய அவமானங்களையும் கெட்ட பெயர்களையும் நீங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நிலை மாறப்போகுது. உங்களை தரை குறைவாக பேசி அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் மிகப்பெரிய அளவில் viruchigam உயரப்போகுது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டுமே தான். கோவிலுக்குள் நுழையும் பொழுது எந்த விதமான மனக்கவலைகளையும் உங்கள் மனதில் சுமந்து கொண்டு உள்ளே செல்லாதீர்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலம்தான் இது. அந்த கோவிலுக்குள் உங்களுக்கு முன்னே செல்லக்கூடியவர்கள் தெய்வத்தின் பாதங்களை தொட்டு அவர்களுடைய கண்ணில் ஒத்திக்கொள்வார்கள். அவர்களுக்கு அடுத்ததாக நீங்க தெய்வத்தை கும்பிட்டு விட்டு அதே தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். இந்நேரம் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், தெய்வத்துடைய பாதங்களை தொட்டு கண்ணில் ஒத்திக்கொள்வது தவறா? மிகப்பெரிய தவறு. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பாலாலும் நீராலும் தெய்வத்துடைய பாதங்களை சாஷ்டாங்கமாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு அந்த தெய்வத்துடைய பாதங்களுக்கு மஞ்சளும் குங்குமத்தையும் வைத்துவிட்டு அதன் பின்பு நீங்க தெய்வத்தை தொட்டு கும்பிட்டு கண்ணில் ஒத்தி கொள்ளலாம். காரணம் என்னன்னா, உங்களுக்கு முன்னே சென்றவர் மிகப்பெரிய கஷ்டங்களையும் பாரங்களையும் சுமந்து அந்த தெய்வத்திடம் கண்ணீர் விட்டு அழுது மன்றாடி சென்றிருப்பார். அந்த கண்ணீரை அவருக்கு பின்னால் செல்லக்கூடிய நீங்கள் தொடும்பொழுது தெரிந்தோ தெரியாமலேயோ அவருடைய பிரச்சனைகளை உங்களுடனே சுமந்து நீங்க உங்களின் வீட்டிற்குள் வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். பின்பு காலத்தின் கோட்பாடுகள் படி அவருடைய கஷ்டத்தை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களாலேயோ இல்லை உங்களை சார்ந்தவரோ தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமைகளும் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு சூட்சமம் என்னவென்றால், இங்கு தெய்வங்கள் மனிதர்களுக்கு மனிதர்களை மட்டுமே தான் ஆறுதலாக படைத்துள்ளது. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தெய்வங்கள் மனித ரூபத்திலே தான் வந்து தீர்த்து வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜகத்தில் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை நீங்க தெரியாமல் சுமக்க நேரிடும். அதாவது மிக பிரம்மாண்டமான புண்ணிய ஸ்தலங்களில் தெய்வத்துடைய பாதங்களை தொடுவதற்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனா சிறிய ஆலயங்களிலும் சிறிய கோவில்களிலும் தெய்வங்களுடைய பாதங்களை நம்மால் தொட இயலும். அப்படி தொடும் பொழுது நாம் நம் கையில் இருக்கக்கூடிய நீராலோ இல்லை பாலாலோ தாராளமாக அந்த தெய்வத்துடைய பாதங்களை கழுவி விட்டு அதன் மீது மஞ்சளையும் குங்குமத்தையும் வைத்துவிட்டு நம்முடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைக்கலாம். இப்படி செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதோடு அல்லாமல் மேலும் எந்த விதமான தேவையற்ற பிரச்சனைகளும் நம்முடைய வாழ்வில் வராமல் தடுக்கலாம். மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக viruchigam வெற்றியை அடைய போகிறது அப்படின்னு தான் அதற்கு அர்த்தம். மிகப்பெரிய அளவில் உங்களை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து இனியும் நீங்க மனதை தளர விடாமல் இருக்கணும். அதாவது உங்க மன அழுத்தத்தை சேர்த்து வைத்து பார்த்தால் உங்களின் வயதையே அது மீறும். மிகப்பெரிய மன அழுத்தத்தை சுமக்கக்கூடிய rasi அப்படின்னா பனிரெண்டு ராசிகளிலேயே viruchigam தான். அந்த அளவுக்கு உங்களை எல்லோருமே புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன பேரு அப்படின்னா அவர்கிட்ட பேசவே முடியாது, அந்த அம்மா கிட்ட சிரிச்சே பேச முடியாது, தேளு மாதிரி கொட்டுவாங்க, கொட்டதான் செய்வாங்க. ஏன்னா மனசுல ஆயிரம் பாரங்களும் வலிகளும் சுமைகளும் இருக்கும் பட்சத்துல அவ்வளவு எளிதாக எவரையும் நம்பி அவர்களிடத்தில் நெருங்கி பழக தோன்றாதுதான். மிகப்பெரிய அளவுல viruchigam தனிமரமாக வாழ்ந்து கொண்டிருந்த நிலை முடிந்தது. அந்த அறுபடை முருகனுடைய துணை உங்களுக்கு இனி பக்க பலமாக இருக்க போகுது. நான்கில் இருக்கக்கூடிய ராகுவால் மிகப்பெரிய வேலை உங்களுக்கு கிடைத்தே தீரும். அந்த வேலையால் இடம் மாற்றங்கள் உங்களுக்கு அமையும். தயவு செய்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை எந்த விஷயத்திலையுமே முதலீடாக போட வேண்டாம். மண்ணில் போடுங்கள், பொன்னில் போடுங்கள். அதை தவிர்த்து வேற எந்த விஷயத்திலையுமே யாருடைய பேச்சை கேட்டும் முதலீடாக போடாதீர்கள். இது நாள் வரைக்குமே அடுத்தவர்களை நம்பி நம்பி ஏமாந்தவரை போதும். இனியும் மற்றவர்களுக்காக நீங்க வாங்கிய கடனை சுமக்கக்கூடாது. அதாவது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும், வெளியில் பணம் வாங்கினால் அந்த தேதி வந்ததுமே பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு. உங்களிடம் பணத்தை வாங்கினால் அந்த பணத்தை நீங்க கேட்கவே மாட்டீர்கள், அவர்களே தந்தால் மட்டுமே தான் உண்டு. அதனால நிறைய பேர் உங்ககிட்ட இது நாள் வரைக்குமே பணம் வாங்கி இருப்பாங்க. நீங்க மாதம் முப்பது நாளும் எதற்காக தான் உழைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி உங்களுக்கே வந்துவிடும். அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதித்த பணம் மற்றவர்களுடைய தேவைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் செலவாகும். நீங்க உங்களுடைய பணத்தை உங்களின் குடும்பத்திற்கு செலவு பண்ண முடியாத ஒரு நிலையை தான் இது நாள் வரைக்குமே viruchigam அனுபவிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த நிலை மாறப்போகுது. உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட நெருங்கினாலே நீங்க அவர்களுடைய நோக்கத்தை கண்டுபிடித்து விடுவீர்கள். கண்டறிந்து அவர்களை விட்டு நீங்க விலகவும் செய்வீர்கள். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னனே, மிகப்பெரிய மாற்றங்கள் விருச்சிகத்துடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. திருமணமாகி ஏழு எட்டு ஆண்டுகள் முடிந்தும் இன்று வரை வயிற்றில் ஒரு புழு பூச்சி கூட இல்லை அப்படின்னு உங்களை ஏளனமாகவும் தரை குறைவாகவும் பேசியவர்கள் முன்னிலையில் மிகப்பெரிய அளவுல அந்த சரவண பவனின் முகத்தை கொண்ட பொக்கிஷமான ஒரு குழந்தையை உங்களுக்கு அந்த முருகனே அள்ளித்தரப்போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு ஆண்டுல மிகப்பெரிய அளவுல பிள்ளை செல்வத்தை viruchigam பெறப்போகுது, வரமாய் பெறப்போகுது. அதாவது இது நாள் வரைக்குமே நீங்க அதில் பாதாளத்துல இருந்துகிட்டு இருந்தீங்க. உங்களை கையை பிடித்து மேலே தூக்கப் போவது அந்த சண்முகநாதன். அந்த வேல் உங்களுக்கு துணையாக இருக்க போகுது. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் இந்த மண்ணில் விழவே கூடாது. நான் நிறைய முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கேன், தயவு செய்து பூஜை அறையில் எந்த விதமான காய்ந்த புஷ்பங்களையும் குப்பைகளையும் வைத்து கொள்ளாதீர்கள். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு தடைகளை ஏற்படுத்துவதே உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய குப்பைகளும் அழுக்குகளும் காய்ந்த புஷ்பங்களும் தான். அதாவது புதிய பூக்களுக்கு தெய்வ சக்திகளையும் நேர்மறையான எண்ணங்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளது. காய்ந்த பூக்களுக்கு மிகப்பெரிய அளவில் குடும்பத்தில் சண்டைகளையும் மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. நீங்க உங்களின் கண்களில் காய்ந்த புஷ்பங்களை பார்த்ததுமே அதை தெய்வத்துடைய படத்திலிருந்து தயவு செய்து அப்புறப்படுத்துங்கள். மிகப்பெரிய அளவில் viruchigam வாழ்க்கையில் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே சறுக்கி விழவே விழாது. இது நாள் வரைக்குமே இரண்டடி முன்னேறினால் பத்து அடி சறுக்கி அதில் பாதாளத்தில் விழக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களுடைய பாதையில் எந்த தடைகளுமே ஏற்படாது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.